நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. மேட்டர் பண்ண அமௌண்ட் எவ்வளவு? விரைவில் கூறப்படும்டா. ரியல் மேட்டர், ரியல் மேட்டர் இருக்குது வா. ஹாய் சொல்லு ப்ளீஸ். ஹாய் அர்ஜுன். கூகுள் பேலாம் பண்ண முடியாது. குரூப் 4 இருக்குது. மெம்பர்ஷிப் 4 ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் அமைக்கி வச்சுக்கோங்க. மெம்பர்ஷிப் எவ்வளவு? 1199, 1199. ஆன்ட்டி சைஸ் என்ன? அருணே அங்கே வந்து கேளு, அதுக்கு மேலே வந்து நான் சொல்ல மாட்டேன் உனக்கு. மெம்பர்ஷிப் சேர எவ்வளவு அமௌண்ட்டு? மெம்பர்ஷிப் 4 இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. 10 மணிக்கு நாளை வாங்க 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 முருகண்ணா வணக்கம். என்னாலும் என் ஜீவன் வாழுதே. ஆ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து தேடுதே. இப்போ வர போற மச்சான், எப்போ வர போற? மெம்பர்ஷிப் 4 இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் வாங்க. வாய்ஸு கேட்கல, கேட்குமே வாய்ஸு. வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், செம்ம வேறு லெவல். Thank you Anna, thank you, thank you. Hi hi Hasini, Hasini, Hasini. Benefit தான், பெனிஃபிட்டு தான், ஜாயின் பண்ணிக்கோங்க. பால் குடிக்க மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ண இஷ்டம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. தங்கங்களை, சிங்கங்களை, சில குட்டிகளை.
இங்கே காய் பிடிச்சி கிழிச்சு நக்கிதுங்கடா. Hi hi hi. Membership இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க தங்கங்களே. ஹாய் அனந்த், ஹாய். A2 வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். Madam super glamour. அப்படியாடா தங்கம், தேங்க்யூடா. இன்னும் கிளாமராக இருக்கும்டா. மெம்பர்ஷிப் வரையாடா. நீ எங்கே இருக்கவோ மனசில் அன்பு வாய்ஸ், நீங்கள் அழகாக இருக்கீங்க. அப்படியா, thank you. Hi. Nightie அவுத்து படுத்து இருக்கேன். அப்படியாடா, நைட்டி எடா போட்டிருக்க நீ? வேற லெவல் மேம். அப்படியா? மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எழுந்து நில்லுங்க. ஜாயின் பண்ணு, சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணு, நீ சொல்கிறத வந்து கேட்போம். அழகான முகம், அழகான முகம், அதை நீயே கொடுத்தாய். படிக்காதீங்க. முருகன் அண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆண்டி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். Please tell me my name. Keerthana. Hi Keerthana, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ப்ரா சைஸு எவ்வளவு? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டு வா, சொல்லிடுவோம்.